ஓகே ஆர்டிஎஃப் நம்ம ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். இந்த இங்கே ஒரு ஃபால்ஸ், அதில் ஒன்று அண்டு கீழே ஒன்று. பட் ஆனால் இது கிடையாது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துட்டு அங்கே இருக்குது. பட் ஆனால் நம்மளால் போக முடியாது, டைமும் இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு இங்கேயே நம்ம குளிச்சுட்டு நம்ம ரிட்டர்ன் போகிறோம். இன்னொரு ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, ரெண்டு ஃபாரினர்ஸ் லேடி வந்திருக்காங்க. பட் நான் க்ளோஸ்அப்பாக காட்ட முடியாது, அவங்க கீழே இருக்கிறாங்க. ரெண்டு லேடிஸ், நான் வர முடியாதுன்னு நினச்சேன். பட் ஆனால் ரெண்டு லேடிஸ் வந்திருக்காங்க. உங்களுக்கு கீழே பார்த்தா தெரியும், அந்த மரத்துக்கு பின்னாடி லேடிஸ் வந்திருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நான் வர முடியாதுன்னு நினச்சேன், பட் அவங்க வந்திருக்காங்க. பட் இதுதான் எங்களுடைய ஃபைனல் மேலே டாப்பு ஆங்கிளில் இருக்கிற ஃபால்ஸ், that one and கீழே.
ஒருத்தர் ரெண்டு பேரும் போன் எடுத்துட்டு போச்சு, யாருக்குன்னு தெரியல.
ஓகேவா? Okay, see you, bye bye.
அவன்கிட்ட குடுறா, அவன் வீடியோ எடுக்கட்டும்.
ஆ நேடு
ஈரமாக இருக்கா? அதை துடைக்கிறதா?
கையை லைட்டா இருந்து எடுத்தா பார்வையில தொடரா.
தான் எட்டாவில் பார்த்துக்கோ, எட்டாப்பில்
ஜூமிங்லாம் எதுவும் உண்டா? ஜூமிங் கிடையாதா?
பேசாத அப்படியே இது இதில் போகிறோன்னா அதை சுற்றி சுற்றி காட்டு.
ப்ரோ இது தெளிவாக இருக்குமா ப்ரோ?
ஓகே
ப்ரோ என்ன எடுக்கிறோம்?
ஏய்
இங்கே போகிறேன்னு விழுந்துடாத பாருங்கள், சாகசங்கள் பாருங்கள்.
இந்த இவர் இன்ஸ்டாகிரி போட்ட ரீல்ஸ் எடுக்கிற இவ்வளோ செத்தலாம்.
இது என்ன பள்ளத்தாக்கா? இங்க தண்ணி தானே இருக்கும்.
காட்டு சூப்பரா
அதை காட்டுறேன், நான் கீழே விழுந்துட போகிறேன், சுற்றி காட்டுறேன்.
மறுபடியும் மேலே பார்த்து மேலே தான்
சரி,
ஜூமிங் ஆப்ஷன்லாம் கிடையாதா?
இது வந்து ஒன்லி மோட்டார் ரைடிங் தானே, வைடு மட்டும் நல்லா காட்டும்.
எங்க நம்ம ஆளுகளை காணோம். பாய்
ம்.
மேல ப்ரோ, மலேரியா கொசு ப்ரோ. வாடோ அரிய வகை நத்தை, தடாவோட நத்தைங்க. தண்ணி இல்லாம செத்து போய் இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ சைடில் வர தான் வருது. சைடில் ஜூம் பண்ண போறாங்க பாரு ப்ரோ. போயிட்டான் ப்ரோ.
ஹலோ ஆர்டிஎஃப், இப்போ தான் மேலே வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
இடம் அவரு
ஏன் அங்கேருந்து எகிரி குதிக்க போறியா ப்ரோ? செருப்பு தூக்கி போட போறியா? இது ஒரு இது ஒரு செருப்புன்ட்டு எடுத்துகிட்டு வரேன் பாருங்க. எல்லாருமே திணறி உக்காந்துட்டு இருக்காங்க.
சைடில் புடி ப்ரோ, பிடிச்சிட்டு தரேன்.
ஆகுது, சிக்ஸ் ஆகுது. அவன் என்ன டயர்ல வந்துக்கிறான், அவனை பண்ணுகிறான் இருக்கிறான் அவன்.
அவனை ஒரு கழுத்தா மட்டுமே ஒன்று வாங்கி ப்ரோ.
ஏய் வீட்டுக்கு போய் டப்பிங் குத்துக்கடா. டேய் டயர்ல என்ன பேசுவ?
அப்போ அவர் தலையிலே மாட்டி விட்டு பேசிட்டே வர சொல்லுங்க.
ஐயோ ஏற்கனவே ஊற்றிக்கிட்டு இருக்கு, தலையில வர மாட்டேன். முன்னாடி இருந்து பேக் என்ன போட்டுச்சு.
ஐயோ ஆர்டிஎஃப் ஸோ டயர்டு ஆர்டிஎஃப்.
வயிறு கட்ட சிரிக்கிற போல இருக்கு.
நீ முன்னாடி போ ப்ரோ, நீ என்னைய வச்சு காமெடி பண்ணிடுவ. நீ பின்னாடி கேமரா ஆன் பண்ணிட்டே வர.
ஐயோ
நல்ல வேலை நவீனும் பச்சைக்கிளே வராதே நல்லது. ஏன் அப்படின்னு கேள.
வாங்க ஆர்டிஎஃப், என்ன பண்ணுறீங்க? ஆனில் தான் இருக்கு.
மணி உன்னோட பாதுகாப்பு
ஆமா.
லீவா?
ஐயோ ஆர்டிஎஃப்
ஏய் இது அதுக்கும் மேலடா. இது
நீ போனதுக்கும் மேலையாடா?
இது உள்ளே இருக்கும்டா.
நீ வந்ததுக்கும் மேலையாடா? இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ
கொள்ளைக்கு எதனா முடியாத வாங்காதா?
ஐயோ ஹாய் ஹலோ ஆர்டிஎஃப், இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே எதுவுமே ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து எல்லாம் நம்மளை பார்க்குறாங்க பாருங்கள். இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி கீழே இறங்க போகிறோன்னே தெரியல. இங்கேருந்து தான் ஏறிட்டு இருக்காங்க எல்லோரும் பாருங்கள். அந்த வழியாக ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஏறும் போது அவ்வளோ தெரியல, இறங்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ஆர்டிஎஃப் நான் கீழே இறங்கும் போது ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருக்கேன்.